Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இது சுமால் யூடியூபருக்கு சம்மந்தமானதான் பார்க்க போகிறோம். யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப் this video. இது யாருக்காண்டி யூடியூப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்குன்னா, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் வாங்காதவங்க சுமால் சேனல் வந்து க்ரோத் ஆகிறதுக்கான ஆப்ஷனை தான் வந்து யூடியூப் வந்து வழங்கியிருக்கு. அதாவது இது ஒரு ஹைப் this video வந்து ஒரு என்கேஜ்மெண்ட், யூடியூப் அல்காரதத்தை புஷ் பண்ணுற மாதிரி. நம்ம எப்படி ஒரு வீடியோ போட்டால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி அதே லிஸ்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஹைப் this வீடியோங்கிறது ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் ஆட் ஆயிருக்கு, யாருக்கெல்லாம் ஆட் ஆயிருக்குன்னா, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, யூஎஸ் சில கண்ட்ரியில் ஆட் ஆயிருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நேபாள், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் போன்ற கண்ட்ரிகளுக்கு ஆட் ஆகலை. சரி, இது எல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைப் this video இருக்கிறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி தேவை, ஒரு சேனலுக்கு என்ன எலிஜிபிலிட்டி தேவைன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். சரிங்களா? அது வந்து சின்ன சேனலாக இருக்கலாம், ஐம்பது சப்ஸ்கிரைபர் கூட இருக்கலாம். அப்புறம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எலிஜிபிளான்னு கேட்டால் கண்டிப்பாக அது எலிஜிபிள். சரிங்களா? அண்டர் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் கீழே இருக்கிறவங்களுக்கு எலிஜிபிளான்னு கேட்டால் எலிஜிபிள். சரி, மானிட்டேஷன் வாங்கினவங்களுக்கு எலிஜிபிளானா அதுவும் எலிஜிபிள் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேர்லின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் மானிட்டேஷன் வாங்கினவங்களுக்கு ஷோ ஆகும். இன்னும் ஃபியூச்சரில் மேபி வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆனவங்களுக்கு கம்மியாக காட்டும், மானிட்டேஷன் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமாக காட்டும். அதுக்கப்புறம் அவங்க எந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேனல் ரீசெண்டாக வாங்கியிருக்கக்கூடாது. அப்படி வாங்கியிருக்கவங்களுக்கும் இந்த ஃபியூச்சர் வந்து எனேபிள் ஆகாது. சரிங்களா? அது மாதிரி ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆடிக்கு ஒன்று அமாவாசை ஒன்றுக்கு இல்லாமல் ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த ஃபியூச்சர்ஸை வந்து யூடியூப் வந்து கொடுக்குது. அது சுமால் யூடியூப் கிரியேட்டருக்காண்டி கொடுக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூச்சரே வந்து not channel based, அதாவது ஒரு சேனலுக்குன்னு கொடுக்கறது இல்லை, ஒவ்வொரு வீடியோக்குன்னு கொடுக்கறது. ஸோ அப்போனா ஒவ்வொரு வீடியோக்கு என்னென்ன மாதிரி எலிஜிபிலிட்டி இருக்கணுங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்தீங்களா? நியூலி அப்டேட் பண்ண வீடியோ, அதாவது ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாளுக்குள்ள அப்டேட் பண்ண வீடியோக்கு தான் இந்த hype this option hype this video option வந்து எனேபிள் ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான வீடியோவில் அது வந்து எனேபிள் ஆகாது. மெயின் பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது ஹேஸ் இயர்லி என்கேஜ்மெண்ட், லைக்ஸ், வியூஸ் இருக்கு பார்த்தீங்களா? இது எப்போ சரி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், எனக்கு எல்லா எலிஜிபிலிட்டி இருக்குது, உடனே ஷோ ஆயிருமான்னு கேட்டால் உடனே ஷோ ஆகாது. அதுக்கு தான் இந்த ஏர்லி என்கேஜ்மெண்ட். அதாவது நமக்கு இந்த வியூ லைக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது எப்போ வேணாலும் அந்த ஹைப் this video வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகும். அது மூலமாக உங்கள் வீடியோ வந்து ட்ரெண்டிங் போகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். ட்ரெண்டிங் அல்லது நிறைய ஆடியன்ஸ்க்கு கொடுக்கும். அது மூலமாக உங்களுக்கு வியூஸ், வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே கெயின் ஆகும். அன்லிஸ்டட் வீடியோக்கும் பிரைவேட் வீடியோக்கும் இந்த ஆப்ஷன் கிடையாது. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான வீடியோ கிடையாது. ஒரிஜினல் கண்டென்ட் வீடியோக்கு தான் இது. ரீசன்ட் அப்டேட் படி ஒரிஜினல் கண்டென்ட் போடுறவங்களோட வீடியோக்கு தான் அது வந்து பண்ணுது. Original video, alter content, A I video இல்லாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோக்கு தான் இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து எனேபிள் ஆகும். ஸோ இந்த வீடியோ எலிஜிபிலிட்டியும் சேனல் எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க தான் இது பண்ண முடியும். சரிங்களா? சரி, நான் அஸ் அ கிரியேட்டர், அதாவது நான் யூடியூப் கிரியேட் பண்ணியிருக்கேன், அப்போனா எனக்கு இது எலிஜிபிள் வேணும்னா இந்த மேலே இருக்கிற சேனல் எலிஜிபிலிட்டியும் வீடியோ எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் என்னோட வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா hype this video option show ஆகும். சரி, நான் ஒரு வியூவராக நான் போயிட்டு உங்களோட வீடியோக்கு போய் கொடுக்க முடியுமானா எனக்கு என்னென்ன இருக்குன்னா, எனக்கு பதினெட்டு வயசு இருக்கணும், அது போக நான் இப்போதைக்கு இந்தியா எலிஜிபிள் நாடு, அதனால் இந்தியாவில் இருந்தால் அந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். சரிங்களா? அது போக ஒரு வாரத்தில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வீடியோக்கு தான் நீங்கள் கொடுக்க முடியும். அதாவது ஒரே வீடியோக்குனாலும் கொடுக்கலாம், பட் ஆனால் மூணு வீடியோக்கு, அதாவது மூணு மூணு ஆப்ஷன் தான், ஃப்ரீ ஆப்ஷன் தான். உங்கள் வந்து மூணு ஆப்ஷன் தான் நீங்கள் வந்து இப்போதைக்கு எலிஜிபிள். மேபி ஃப்யூச்சரில் வேணால் அது வந்து இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா you get three free hypes in a week. So மூணு வார ஒரு வாரத்துக்கு மூணு ஹைப் this video நம்ம இப்போதைக்கு நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இதில் உங்கள் சில சின்ன டவுட் வரும். இது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு ஐநூறு சப்ஸ்கிரைபர் மேலே இருக்கணுமா, இது ஒரு கான்ட்ரவர்சி மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக இது கொண்டு வந்ததே ஸ்மால் சேனல், மானிட்டேஷன் வாங்காத சேனலோட க்ரோத்துக்காண்டி தான் இந்த இதுவே கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் நீங்கள் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இயர்லி லைக் கமெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷனை யூடியூப் எப்போனாலும் வந்து நீங்கள் கம ஸ்ட்ரைக் எதுவும் வாங்கலைன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்களா, hype this option only for monetisation சேனலுக்கு தானா அப்படின்னு ஒரு கொஸ்டின். அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ ஆர் ஃபால்ஸ் இல்லை ஃபால்ஸ் அப்படின்னா மானிட்டேஷன் வாங்கின சேனலுக்கு மாத்திரம் இல்லை, எல்லா சேனலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கேட்குறாங்க பாருங்க, அண்டர் அம்மா ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கவங்களுக்கு வந்து இது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக எஸ் தான். சரிங்களா? அதனால சின்ன சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குன்னா மெசேஜ் பக்கத்தில் இருக்கும். அப்படி கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இருக்கும். சரி, இது எப்படி ஒர்க் ஆகுது, இது எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அல்காரிதத்தை பூஸ்ட் பண்ணும். அதாவது எப்படி நம்ம லைக் கொடுத்தா இது வந்து லைக்கோட சூப்பர் லைக் மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக லைக்னா லைக், இது வந்து ஹைப் this video கொடுத்தா சூப்பர் லைக் மாதிரி. இது வந்து என்ன சிக்னல் யூடியூப்க்கு கொடுக்கும்னா இந்த கண்டென்ட் வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு வந்து இந்த ஹைப் this video கொடுக்கும்போது யூடியூப்புக்கு நம்ம சொல்ற மாதிரி. அப்போனா யூடியூப் என்ன பண்ணும், நிறைய ஆடியன்ஸ்க்கு வந்து புஷ் பண்ணும். சரிங்களா? அதுக்கப்புறம் டைமிங்கை பாருங்க. இந்த சிக்னல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸுக்கு தான் மோர் பவர்ஃபுல். அதாவது இந்த ஆறு டு பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி உங்களுக்கு அது எனேபிள் ஆச்சுன்னா அந்த ஆறு டு பன்னெண்டு ம அந்த மணி நேரத்துக்குள்ள நிறைய ஹைப் this video வந்துச்சுன்னா உங்கள் வீடியோ நிறைய ட்ரெண்டிங் ஆகும். அதாவது நிறைய ஆடியன்ஸ்க்கு போகணும்னு கூட வச்சுக்கோங்க, நியூ நியூ ஆடியன்ஸுக்கு வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த ஹைப் this video வந்து ஸ்ட்ராங்கர் தென் லைக், அதாவது லைக்கை விட சூப்பரு, ஆனால் கமெண்ட்டை கமெண்ட்டை விட கம்மி. அதாவது நம்மளுக்கு அப்போனா என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஃபியூச்சரில் எப்படி சொல்லணும்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். இந்த ஹைப்பையும் இன்னும் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் இன்க்ளூட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க கூட இது ஹைப் this வீடியோக்கு அன்னைக்கு ஹைப் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இங்கே பாருங்க, ஃபியூச்சர் லைக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரென்த் வந்து மீடியம் மாதிரி, இந்த வீடியோ வந்து நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஹைப் அந்த ஃப்ளேம் தீ எரியிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஹைப் அது வந்து ஹை. இது ஷோ வீடியோஸ் ட்ரெண்டிங், வீடியோ trending ஆகுது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்குன்னு இது ரொம்ப நல்லா இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. கமெண்ட் வந்து ரொம்ப எப்போவுமே மாதிரி பவர்ஃபுல் தான். அதுக்காக இந்த டிப்ஸ் பார்த்தீங்களா, encourage your viewers do all three. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் நல்லா இருக்குன்னா இந்த மூணுமே உங்கள் ஆடியன்ஸுக்கு பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் இது. வாங்க நம்ம இப்போ எப்படி ஒரு ஒரு சேனலில் போயிட்டு அதை எப்படி பண்ணலாம்னு இப்போ வந்து தியரிட்டிக்கலாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோன்னே வராது, அதையும் நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி த்ரீஸ் தான், சரிங்களா? இதை இந்த ஹைப் ஆப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா யார் பார்க்கலாம்னா கிரியேட்டரும் பார்த்துக்கலாம், வியூவர்ஸும் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா அவங்களும் பார்த்துக்கலாம். இது ஒரு நியூ ஃபியூச்சர். இப்போ நான் வாங்க நம்மளோட யூடியூப் சேனலுக்குள்ளே போவோம். என்னோடய யூடியூப் சேனலுக்குள்ளே போயிட்டேன். போயிட்டு சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டை பார்க்குறேன். என்னங்க சப்ஸ்கிரைபர் மேலே வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் சுடர் கருணை பிரகாசம் அவங்க அப்படின்னு ஒரு சேனலை எடுக்கிறேன். விசிட் his channel கொடுக்குறேன். இதில் வந்து ஒரு சின்ன இது மெயின் இது சொல்கிறோம் பாருங்கள். இப்போது அவங்களோட வீடியோ லேட்டஸ்ட் வீடியோ, அதாவது ரெண்டு நாளைக்கு அப்லோட் பண்ணது பத்தாயிரம் கேஸ் கிட்ட போயிருக்கு. அந்த வீடியோ நான் ஓப்பன் பண்ணுறேன், இது பண்ணிட்டேன். இப்போ அந்த கீழே கமெண்ட்ஸில் தொண்ணூத்தஞ்சு கமெண்ட்ஸ் இருக்குது. என்னடா மாவு போடும்போது அந்த அப்படி நீங்கள் நகட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தெரியுது பார்த்தீங்களா ஹைப் this video அப்படின்னு. சரி, நான் இப்போ அவங்களுக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படின்னா இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா ஹைப் this video, அதை நான் அப்படி கிளிக் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு என்ன சொல்கிறது, you have already hype three times in the weeks not able to hype. உங்களுக்கு புதுசாக கொடுக்குறவங்களுக்கு என்ன இருக்குன்னா அந்த ஹைப் கொடுத்தீங்கன்னா இந்த விண்டோ வந்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த இப்படி கை கொடுத்தீங்கன்னா இந்த ஆறாயிரம் பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஆய ஆறாயிரத்தி நூறுலேருந்து அது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான சேனலுக்கு அதிக பாயிண்ட்டும் நிறைய பெரிய சேனலுக்கு கம்மியான பாயிண்ட் கொடுக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவும் பண்ண வேண்டியது மெசேஜ் இந்த சைடு இருக்கும், அப்படி இப்படி நகட்டினீங்கன்னா இந்த சைடு வந்து ஹைப் this வீடியோன்னு இருக்கும். சரி, உங்களுக்கு ஒரு சின்ன கா வரலாம். இதே இது அப்படி பேக் வரம் பாருங்க. இதே வந்து இது பத்து நாளுக்கு பண்ண வீடியோவுக்கு இருக்காது, அதனால இந்த வீடியோ. ஆனால் பாருங்கள், இந்த வீடியோவுக்கு லைக்கும் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த வீடியோவுக்கு பாருங்கள், லைக் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு லைக்ஸ் இருக்குது. ஸோ ஏர்லியராக நிறைய லைக்ஸ் கமெண்ட்ஸ் வர்ற இதை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஹைப் கொடுக்குதுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்காண்டி சொல்கிறேன். சரி, இதில் மெயின் டிஃபரெண்ட் என்ன? இப்போ மெயின் டிஃபரெண்ட் என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லைக் கொடுக்குறீங்க, பிடிக்கலன்னா அந்த லைக்கை நம்ம திரும்ப வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்புறீங்க, திரும்ப தேவையில்லைன்னா டெலீட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் ஹைப் கொடுத்துட்டீங்கன்னா அது ஹைப் தான், அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஒன்ஸ் அதுக்கு வந்து இன்னும் வித்ட்ரா ஆப்ஷன் வந்து கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ ஹைப் வந்திருக்கு, இதெல்லாம் நம்ம யூடியூப் ஸ்டுடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டுடியோவில் வந்து ஹைப்புக்குன்னு இந்த தனியாக ஆப்ஷன் கிடையாது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மொபைல் ஃப்ரெண்ட்லி, அதாவது மொபைல் யூடியூப் ஆப் வழியாக மாத்திரம் தான் அந்த ஹைப் this video கொடுக்க முடியுது. இதே சிஸ்டருக்கு நான் போய் என்னோட லேப்டாப்பில் நான் செக் பண்ணி பார்த்தேன், இந்த ஹைப் this ஆப்ஷனே வரல, மெசேஜ் இருக்குது மாத்திரம் தான் இருக்குது. மேபி ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் இல்லாமல் எல்லாத்தும் எல்லா நம்மளோட ப்ரௌசர், லேப்டாப், கம்ப்யூட்டர், ஐபேட் எல்லாத்துலையும் யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இனிமே நீங்கள் எப்போவுமே செய்ய வேண்டியது கமெண்ட்ல கூட பிங் பண்ணி வச்சுக்கலாம், ஹைப் this video like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க கூட லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் அந்த இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மூணும் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். Welcome friend. இதில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்துச்சுன்னா உங்களோட நல்ல பிடிச்ச வீடியோவுக்கு நீங்கள் மா வீக்லி த்ரீஸ் யாருக்குனாலும் நீங்கள் கொடுங்க. நன்றி, வணக்கம். நம்ம என்னோட பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care friends.